ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். என் அகந்தை அழிந்ததடி உன் காலடியில் கதையோட 16வது எபிசோட். கதை படித்தவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே Subscribe பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்திரனிடம் விசாரணை செய்வது என்பது அவ்வளவு இலகுவில்லை என்பது அசோக்கிற்கு தெரிந்த விடயம்தான். இருந்தாலும் இந்த கேஸில் யாரை வேண்டுமானாலும் விசாரணை செய்யலாம் என்பது அவனுக்கு ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்க, இந்திரனின் ஒரு சில எதிர்மறையான செயற்பாடுகள் இந்த கேஸில் அவனையும் விசாரணை செய்ய வேண்டிய கட்டாயம் அசோக்கிற்கிருந்தது. இந்திரனை சந்திக்கவென அவன் அலுவலகம் சென்றான். மாலை நேரம் என்பதால் இந்திரன் அங்கு இல்லை. மதியத்தோடே ஹாஸ்பிட்டல் சென்றவன் அதன் பின் பீச் ஹவுஸ் சென்று இங்கு வரவே இல்லை. அங்கு நின்ற ரிசப்ஷன் பெண் அருகில் சென்ற அசோக், உங்கள் எம்டி இருக்காரா? இல்லை சார். சார் வெளியே போயிட்டாரு. நீங்கள் யார் சார்? என்ன விஷயமா சாரை பார்க்க வந்திருக்கீங்க? அவன் ஐடி கார்டை எடுத்து அந்த பெண்ணின் மேசையின் மீது வைத்தவன், இப்போ உங்கள் சாரை பார்க்க முடியுமா? எச்சில் கூட்டி விழுங்கிய அந்த பெண், அது அது வந்து சார் இப்போ இங்கே இல்லை, அவர் இனி நாளைக்கு தான் இங்கே வருவார் சார். நீங்கள் வேணும்னா நாளைக்கு வந்து பார்க்க முடியுமா? நோ, நான் அவசரமாக உங்கள் சாரை பார்க்கணும். சரி, அவர் இப்போ எங்கே இருப்பாருன்னு சொல்லுங்கள், நான் அவர் இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்துக்கிறேன். இல்லை சார், அவர் பர்சனல் விஷயத்தை நாங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. நீங்கள் போயிட்டு நாளைக்கு வந்து பார்க்குறீங்களா? ஸோ உங்கள் சார் இப்போ இங்கே எங்கன்னு உங்களால் சொல்ல முடியாது, அப்படித்தானே? அப்படின்னா நான் உங்ககிட்ட விசாரித்து எனக்கு தேவையான டீட்டெயில்ஸை எடுத்துக்கிறேன். அங்கு நின்ற பெண்ணின் கண்களை கூர்ந்து பார்த்து அசோக் கூற அவளுக்கோ அடிவயிற்றில் ஒரு பூகம்பமே உருவானது. என்கிட்ட விசாரணையா? என்னவா இருக்கும் சார்? அது என்ன விசாரணைன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்த மாலினி டெத் விஷயம். நோ, மர்டர் விஷயமா? உங்களுக்கு ஓகேன்னா வாங்க. தன் விழிகளை அகல விரித்த அந்த பெண், கடவுளே கொலை கேஸா? பேசாமல் சார் இப்போ எங்கே இருப்பாருன்னு சொல்லிடலாம். நம்ம தேவையில்லாமல் வாயை கொடுத்துட்டு ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைய முடியாது என தனக்குள் நினைத்தவள், சார் ஒரு நிமிஷம், இந்திரன் சார் இந்த டைமில் அவர் பீச் ஹவுஸில் தான் இருப்பார், போனீங்கன்னா பார்க்க முடியும். இந்தாங்க சார் அவர் beach house address. Police case என்றவுடன் பயந்த அந்த பெண் இந்திரன் பீச் ஹவுஸ் அட்ரஸை கொடுத்தே அவனை அனுப்பி வைத்தாள்.
அசோக் நேராய் சென்றது இந்திரனின் அந்த பிரம்மாண்டமான வீட்டுக்கு. வீடே தாஜ்மஹால் போல் மினுமினுத்து கொண்டிருந்தது. அசோக் சென்றது போலீஸ் ஜீப் எனும்படியால் காவலாளி எதுவும் பேசாமல் வாயிலை திறந்து விட்டான். அசோக்கின் வண்டி உள்ளே சென்றது. கிச்சனில் நின்று வேலை பார்த்து கொண்டிருந்த கயல் யாரோ வருவதை உணர்ந்து வெளியே வர, அசோக் கயலை பார்த்ததும் வேலைக்காரி என நினைத்து எதுவும் பேசாமல் அவன் கண்கள் இந்திரனை தேடியது. அங்கு வந்த மரகதம் அசோக்கை நன்றாக பார்த்து கொண்டு அவன் அருகில் வர, மரகதத்தையும் கயலையும் மாறி மாறி பார்த்த அசோக் மரகதம் வயதை பார்க்கும்போது அவர் இங்கு வேலை செய்பவராய் இருக்கலாம். ஆனால் கயல் பார்ப்பதற்கு சிறிய பெண்ணாக இருக்க அவன் மனதின் ஓரத்தில் இவள் யாரெனும் கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. அவளோ மரகதம் அங்கு வந்ததும் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் ஜீப்பில் வந்ததால் அவன் போலீஸ் தான் என்று தெரிந்துவிட்டது அவர்களுக்கு. இதற்கிடையில் காவலாளி இந்திரனுக்கு அழைத்து அசோக் வந்த விடயத்தை கூற புயல் வேகத்தில் வந்து கொண்டிருந்தான் இந்திரன். அசோக் எதுவுமே பேசவில்லை. பார்த்தவனுக்கு இந்திரன் இங்கு இல்லை என்பது நன்கு தெரிந்தது. ஆனால் கயல்விழி யார் என்பதை தெரிந்து கொள்ள அவன் உள்ளுணர்வு துடிக்க மரகதம் வந்து, சார் நீங்க இந்திரதேவ் எங்க? இந்திரதேவ் எங்க வீட்டில் இல்லையா? ஐயா அவர் வீட்டுக்கு போயிருக்காருங்க சார். அப்போ இது யார் வீடு? சரி நீங்கள் யாரு? இதுவும் ஐயா வீடுங்க தான் சார். நான் இந்த வீட்டில் வேலை பார்க்குறேங்க. அவன் பார்வை கயல் மீது தீர்க்கமாய் படிந்தது. அவள் முகத்தில் ஏதோ ஒரு விரக்தி அப்பட்டமாய் ஓடியது. அவள் வயதிற்கு இங்கு வேலை பார்க்கிறாள் என்பதை அவனால் ஏற்கவே முடியவில்லை. அவன் போலீஸ் மூளை வேறு பல கோணங்களில் சிந்திக்க மரகதத்திடம், அப்போ இவங்க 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 வந்து ஐயாவோட மனைவி சார். The great businessman கோடீஸ்வரன் மனைவியை வேலைக்காரி என்று அறிமுகப்படுத்த முடியுமா என்ன? அதிலும் மரகதத்தால் முடியாதே. அவர் உண்மையை சொன்னாலும் கயல்விழிக்குத்தான் அதை ஏற்கவே முடியவில்லை. ச்சே, யாரோட மனைவிங்கிற உரிமை எனக்கு வேணாம்னு நினைச்சேனோ அதையே சொல்லி இந்த அக்கா பேசுகிறாங்களே, உங்களும் என்னதான் செய்வாங்க என மனதிற்குள் நினைத்தவள் மௌனமாக நிற்க அசோக் தான் அவளையே கண்ணிமைக்காமல் பார்த்தான். ஏதோ தவறு என்று அவன் உள்மனம் சொன்னாலும் அவன் வந்த வேலை வேறு என நினைத்து கயல்விழியை நோக்கி, உங்கள் ஹஸ்பண்ட் எப்போ வீட்டுக்கு வருவார்?
மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை கேட்க அவளுக்கு ஏனோ அந்த வார்த்தை அவள் பொறுமையை விரட்டியது. அவர் எப்போ இங்கே வருவார், எப்போ போவார்னு தெரியல சார். ஏன் மிஸ், நீங்கள் அவர் வைஃப் தானே, உங்களுக்கு தெரியாதா அவர் வார டைம்? சாரி சார், இப்போ நான் அவர் வைஃப் இல்லை, நானும் இவங்களை போல இங்கே வேலை பார்க்குறேன், அவ்வளவுதான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், சம்பளம் இல்லாத வேலைக்காரி. அசோக் காதுகளை அவனாலே நம்ப முடியாமல் மறுபடியும், நீங்கள் சொல்கிறது? சாரி சார், நான் அவர் வைஃப் இல்லை. அசோக் தான் வந்த விடயத்தை மறந்தே போனான். கயல் கூறுவதை அவனால் புரிந்து கொள்ள முடியாது போக அவன் அமைதியாய் நின்றாலும் அவள் முகத்தில் அவள் மனநிலை நன்றாகவே தெரிந்தது. அவள் ஏதோ ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றாள் என்று தெரிந்தது. இருந்தும் அவன் வந்த வேலையை பார்க்க வேண்டுமே என நினைத்து, சரி மிஸ்டர் இந்திரதேவ் இங்கே வந்தால் என்னோட காட்டினாங்க, எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க என கூறி அவன் விசிட்டிங் கார்டை எடுத்து மேசை மீது வைக்க அங்கே ஒரு குரல் கணீரென்று ஒலித்தது. அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் முன்பே வந்துவிட்டான். அதாவது கயல் பேச ஆரம்பிக்கும் போது அவன் அங்கு வந்துவிட்டான். கயல் இவ்வளவு நேரம் பேசிய அனைத்தையும் பொறுமையாய் கேட்டவனுக்கு அத்தனை கோபம். எல்லாவற்றையும் மறைத்தவன் மனதில் வஞ்சமும் உதட்டில் மெல்லிய நகையுடனும் உள்ளே வந்தான். சொல்லுங்க மிஸ்டர் அசோக், நீங்களும் ரொம்ப நாளாகவே என்கிட்ட பேச ட்ரை பண்ணுறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு இருக்க எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் தர்றேன். ஏன் நிற்கிறீங்க? ப்ளீஸ் சிட் என அவன் முன்னிருந்த இருக்கையை கைகாட்டியவன் பார்வை மீண்டும் கயல்விழி மேல் அனலாய் பதிந்தது. உனக்கு அவ்வளவு நெஞ்செழுத்தமாடி என்பது போல். ஆனால் அவளை அவன் பார்வை எதுவும் செய்யவில்லை. நான் உண்மையைத்தானே கூறினேன், அதுவும் அவர் கூறியதைத்தானே, இதில் இவர் கோபப்படுவதில் என்ன நியாயம் என நினைத்தவள் உள்ளே சென்று தான் பாதியில் விட்டு வந்த வேலையை பார்த்தாள். சொல்லுங்க, உங்களுக்கு என்கிட்ட என்ன கேட்கணுமோ கேளுங்க. Thank you mister Indradev, சுற்றி வளைக்காம நான் நேரடியாக கேட்குறேன். கண்டிப்பாக என கூறியவன் காலுக்கு மேல் கால் போட்டு அவன் எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தான். இரு துருவங்களும் எதிரெதிர் திசையில். சில நொடி அமைதியாயிருந்த அசோக் பின் பேச ஆரம்பித்தான். அதுக்கு முதல் இங்கே வச்சு நம்ம பேசுகிறதால உங்களுக்கு ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வெளியே வேணும்னா போய்க்கலாம். அசோக் மனதில் கயல் கூறிய பதில் சிறு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. விசாரணை எந்த கோணத்தில் வேண்டுமென்றாலும் போகலாம். இதனால் அந்த சிறு பெண் மனதில் காயம் வந்துவிடக்கூடாது. அவளின் முகத்தில் அத்தனை சோகம் இழையோடி இருக்க அதை நேரடியாக கூறாமல் மறைமுகமாக இந்திரனிடம் வினவ, நீங்கள் கேள்வி கேட்க போகிறீங்க, நான் பதில் தரப்போகிறேன். நான் எந்த விதமான தவறும் செய்யாதப்போ நான் ஏன் தயங்கணும்? அதை விட இங்கே லேபர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, எனக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை. ஸோ நீங்கள் கேட்கலாம். கொஞ்சம் சத்தமாகவே கூறினான். உள்ளே இருந்தவள் காதில் விழும்படி. மெதுவாக பேசினாலே அவளுக்கு கேட்கும்படி தூரமே அவள் இருந்த தூரம். அது தெரிந்தும் கொஞ்சம் சத்தமாகவே கூறினான் இந்திரன். அசோக்கோ, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா ஓகே. நான் என்ன கேஸ் விஷயமா உங்கள் கூட பேச வந்தேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாலினி murder case. உள்ளே இருந்தவள் காதில் மர்டர் கேஸ் என்றதும் விழுந்ததும் ஒரு முறை திக்கென ஆனது. அதிலும் ஒரு பெண் கொலையா என்று ஒரு முறை ஆடிப்போனாள் கயல். கொலைகேஸ் விடயமாக அசோக் விசாரணை செய்ய வந்திருந்தது தெரிந்ததும் கயல் ஒரு முறை திகைத்து போனாள். செய்த வேலையை அப்படியே நிறுத்தியவள் பின், நான் இதுக்கு இப்போ தேவையில்லாமல் கலவரமாக்குறேன், என்னையவா விசாரிக்க வந்திருக்காங்க? இல்லையே, அந்த அகங்காரத்தோட சுற்றி திரியிற ஆளைத்தானே, நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான் என நினைத்தாலும் அவர்கள் பேசுவது எல்லாம் அவள் காதில் விழுந்தது. அவளும் அதை கேட்க நினைத்தாள். அதுதான் உண்மை. கண்டிப்பாக எனக்கு தெரியும். சொல்லுங்கள், மாலினி பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? அசோக்கோ, மாலினி எத்தனை வருஷமாக உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க? லாஸ்ட் 2 இயர்ஸாக என்னோடய கம்பெனியில் தான் என் பிஏவாக தான் வேலை பார்த்தா. பிஏ? ரைட். பிஏவானா கண்டிப்பாக அவங்க பர்சனல் பற்றி உங்கள் கூட பேசியிருப்பாங்க இல்லையா? சாரி மிஸ்டர் அசோக், அடுத்தவங்க பர்சனல் பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. ஒரு சில விடயம் அவளே சொல்லியிருந்தால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் தர்றேன் என்றவன் உள்ளே கயல் இன்னும் இருக்கின்றாளா என பார்த்தான். ஓகே, அவங்க யாரையாச்சும் லவ் பண்ணாங்களா? இல்லைன்னா மேரேஜ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி அவங்க கூட பேசிட்டு இருந்தாங்களா? ஏன் நான் இதை கேட்குறேன்னா அப்படி யாரும் இருந்தால் அவங்க கூட கண்டிப்பாக ஏதாவது பேசியிருப்பாங்க. இதழோரம் மெலிதாய் சிரித்தான் இந்திரன். அசோக்கிற்கு அவனின் சிரிப்பின் அர்த்தம் உண்மையில் புரியவில்லை. இந்திரன், நீங்கள் சொல்லாட்டி கூட இன்னும் 2 நாளோ இல்லை 3 நாள்லையோ எனக்கு தெரியத்தான் போகுது. என்ன நீங்கள் சொன்னால் என்னோட அடுத்த ஸ்டெப்பை நான் இன்னைக்கே எடுத்து வைப்பேன், அவ்வளவு தான் வித்தியாசம் என்று அசோக் கூறி முடிக்க இந்திரன் பார்வை மீண்டும் சமையல் கட்டுக்குள் தான் சென்றது. அவள் இன்னும் அங்குதான் இருந்தாள். இந்திரன் மனதிற்குள், உனக்கு அவ்வளவு கொழுப்பு, இருடி உன்னை நான் கதற வைக்கிறேன். என்ன என்ன சொன்ன நீ? நான் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி, எனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? இப்போ தெரியும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு என தன் புருவத்தை ஒரு விரலால் நீவியபடி சிரித்தவன், நீங்கள் மாலினி யாரையாச்சும் லவ் அப்படித்தானே கேட்குறீங்க மிஸ்டர் அசோக்? எஸ் என கூறிய அசோக் இந்திரன் பதிலுக்காக ஆர்வமாய் அவனை பார்க்க, இவனோ கூலாய் சட்டை கையை மேலே உயர்த்தியபடி, கண்டிப்பாக லவ் பண்ணினா, ஆனால் என்ன ஒன் சைடாக லவ் பண்ணினா. ஒன் சைடா? யாருன்னு உங்களுக்கு தெரியுமா இந்திரன்? ஒருவேளை அந்த பொண்ணு லவ்வை அக்செப்ட் பண்ணாததால் சூசைட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா? வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என அசோக் கடகடவென வினவ, அந்தளவுக்கு மாலினி கோழை இல்லை. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா அவள் லவ் பண்ணினது என்ன தான். எனக்கும் போக போக அவள் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. நான் கூட அவளை மேரேஜ் பண்ணிக்கலாம்னு தான் இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைக்கல. இந்திரன் பதிலை கேட்டு அசோக் தான் ஆடிப்போய் விட்டான். இவனிடமிருந்து இப்படியான பதில் வரும் என அசோக் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இந்த விடயம் கயலுக்கும் அதிர்ச்சி தான். அடிமேல் அடி விழுந்தால் அவளும் என்னதான் செய்வாள்? கிச்சன் சிங்கை அழுத்தி பிடித்தபடி கண்களிலிருந்து நீர் துளி துளியாய் கொட்டியது. அப்படின்னா மாமா மனசில் வேறொரு பொண்ணு இருக்கா, அதனால தான் என்ன வேணாம்னு சொல்லிச்சா? சரி, ஆனால் அப்போ எதுக்காக எங்கள் குடும்பத்தில் பொண்ணு எடுக்க வந்தாங்க? இருந்துட்டு போகட்டும், இனி அவருக்கும் எனக்கும் என்ன இருக்குது? என் மனசு ஏன் கிடந்து அடிச்சுக்குது என தன் நெஞ்சை பிடித்தவளுக்கு அப்போதுதான் உரைத்தது. அவன் கட்டிய தாலி இன்னும் தன் கழுத்தில் தானே தொங்குகிறது. வேறொருத்தியை மனதில் சுமக்கும் ஒருவனின் தாலியை தன் நெஞ்சில் சுமக்கும் வலியை உணர்ந்தாள் பேதை. ஸோ அவங்க உங்கள் காதலி சரிதான் இந்திரன்? ஆக இருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கலை. வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே இன்ஃபர்மேஷன் வேணும்னா என் ஆஃபீஸில் போய் நீங்கள் எப்போ வேணுமானாலும் சிசிடிவி செக் பண்ணிக்கலாம். என் ஸ்டாஃப் கிட்ட நான் சொல்லிடுறேன். Thank you Indiran, உங்கள் பக்கத்து விளக்கத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க. நான் ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா உங்களை கூப்பிடுறேன் என கூறியவன் அங்கிருந்து சென்றான். இந்திரன் முகம் பச்சோந்தி போல் மாறியது. அதாவது இவ்வளவு நேரம் இருந்த பொறுமை இப்போது துளியும் இல்லை. கோபம் அனலாய் கொதித்தது. இருக்கையில் இருந்து எழுந்தவன் கால்கள் தானாக கயல்விழி இருக்கும் இடத்திற்கு சென்றது. இங்கு சமையல் கட்டுக்குள் சென்றவள் வாசுகிக்கு காஃபி போட்டு கொண்டு வந்தாள். வாசுகி கணவன் இவள் சமையல் கட்டுக்குள் நுழையும் போதே தான் தன் நண்பன் ஒருத்தனை சந்தித்து விட்டு வருவதாக இருவரிடம் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட வாசுகிக்குத்தான் சுலபமாய் போனது. துளசியை காயப்படுத்த என்ன செய்யலாம் என்று சிந்தனையில் இருந்தவள் முன் காஃபியுடன் வந்து நின்றாள் துளசி. அத்தை, காஃபி.
ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா உனக்கு? உங்கள் வீட்டில் வீட்டு வேலை செய்ய சொல்லித்தரலையா என்ன என வெடுசுடுவென பேசியபடி காஃபியை உருவி எடுத்தாள் வாசுகி. துளசி முகம்தான் கருத்து விட்டது. அவள் எதுவும் பேசாமல் அப்படியே நிற்க, என்ன மசமசன்னு நிற்கிற, போய் கொஞ்சம் உஷாரா நாங்கள் தங்க போகிற அறையை சுத்தம் பண்ணி வை. ஏய் இங்கே பாரு, எனக்கு ஒரு பொட்டு டஸ்ட் இருந்தாலும் ஒத்துக்காது, கவனமாக க்ளீன் பண்ணு. சரிங்கத்த என கூறி திரும்பியவளுக்கு சந்தேகம், எந்த அறையில் இவர்கள் தங்கப் போகிறார்கள் என்று. அது கேட்கலாம் என்று திரும்புகையில் அவள் கொடுத்த காஃபியை அவள் மீதே ஊற்றிய வாசுகி, ச்சே என்ன காப்பி போட்டிருக்க, அந்த சூடு ஒரு பக்கம் இருக்க. அத்தை என்னாச்சு, நான் நல்லா தானே போட்டேன், நான் வேணும்னா வேற போட்டு எடுத்துட்டு வரேமா? ஒன்றும் தேவையில்லை, ஒரு காஃபி போட கூட தெரியல, போய் நான் சொன்ன வேலையை பாரு. அதோ அந்த அறையில தான் நாங்கள் தங்க போகிறோம், அந்த அறையை சுத்தம் பண்ணி வை. அப்புறம் அம்மாவையும் பிள்ளையையும் பிரிக்க ஏதாவது செய்த நீ அதுக்கு பிறகு உயிரோடையே இருக்க மாட்டா, புரிஞ்சுதா என கூறிய வாசுகி அங்கிருந்து எழுந்து சென்று விட்டார். பாவம் துளசிக்குத்தான் என்ன செய்வதென்று தெரியவில்லை. முதலில் காஃபி கொட்டிய இடத்தை சுத்தம் செய்தவள் பின் சென்று தன் துணியை மாற்றிவிட்டு கொட்டிய காஃபியையும் தண்ணீரால் துடைத்துவிட்டு சென்று வாசுகி தங்குவதாக கூறிய அறையை சுத்தம் செய்தாள். வீட்டிற்கு வந்த அசோக் வீட்டில் யாருமே இல்லை என தேட சிரித்த முகத்துடன் அங்கு வந்த வாசுகி, வாப்பா அசோக், இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருந்த உடம்பு என்னத்துக்கு ஆகிறதுப்பா, வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இல்லைம்மா, நான் வெளியே சாப்பிட்டு வந்துட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பா அங்கே துளசி சாப்பிட்டாளா? எல்லாரும் சாப்பிட்டாச்சுப்பா, அந்த பொண்ணு அசதியாக இருக்குன்னு சொல்லி போய் தூங்கிட்டு. அம்மா உங்களோட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும், அதுக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன். வாய் கூசாமல் பொய் சொன்னாள் வாசுகி. அத்தை உங்கள் அறையை சுத்தம் பண்ணிட்டேன், நீங்கள் போய் தூங்குங்க, அவர் வந்தா நான் சாப்பாடு போடுறேன் என்று கூறியவளை, ஏன் இவ்வளவு நாள் நீயா போட்ட? என் புள்ள பார்த்துக்க எனக்கு தெரியும், அதையும் இதையும் செய்து என் புள்ளைய மயக்கலாம்னு நினைக்காத. உன்னை இங்கிருந்து துரத்தி விட்டுட்டு நான் பார்த்த பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைக்கல, என் பேரு வாசுகி இல்லடி. ஏதோ பாவம் பார்த்து தான் என் புள்ள உன் கழுத்துல தாலி கட்டினா. நீ வேற ஏதாவது உன் மனசுல ஆசையை வளர்த்துக்காத, அவன் முன்னாடி சும்மா சும்மா வர்றதை குறைச்சிக்கோ, போ, அவன் வர்ற நேரமாச்சு, போய் கதவை உள்ள தாழ்பால் போட்டுட்டு தூங்கு என்று அவளை அனுப்பியதே இவள்தான். உள்ளே அறைக்குள் சென்றவள் குளித்துவிட்டு தன் நிலையை நினைத்து அழக்கூட உடம்பு ஒத்துழைக்கவில்லை. அத்தனை வேலை வாங்கிவிட்டார் வாசுகி. படுத்த 5 நிமிடத்தில் உறங்கியும் விட்டாள் பாவம். என்னம்மா சொல்லுங்க.
நான் எங்கள் ஜோசியர்கிட்ட பேசினேன்ப்பா. அந்த பொண்ணு ஜாதகம் உன் ஜாதகம் ரெண்டையும் பார்த்த பிறகுதான் மற்ற சடங்குகளுக்கு நாள் குறிக்கணுமாம். அந்த பொண்ணுக்கிட்ட தான் எதுவும் இல்லையே. இனி புதுசாக ஜாதகம் எழுதி ரெண்டு ஜாதகத்தையும் கொண்டு போய் பார்த்து நாள் குறிக்கும் மட்டும் நீங்கள். தன் தாய் எங்கு சுற்றி எங்கு வருகின்றார் என்று புரிந்த அசோக், அம்மா எங்களுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் இறங்கி வந்ததே போதும், அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. நான் ஒரு கேஸ் விஷயமா கொஞ்ச நாளைக்கு பிஸி, அதனால் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும் என்றவன் சென்று குளித்துவிட்டு உறங்கியும் போனான். இங்கு கயல் அருகில் சென்றவன் அவள் தலைமுடியை தன் கைக்குள் கோதி அவன் நெஞ்சில் அவள் முகத்தை அழுத்தி பிடித்திருக்க மூச்சுக்காக தவித்து கொண்டிருந்தாள் பேதை.